அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த மணிகண்டன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். சந்தனம் பூசிய அங்கமே, சபரியில் திகழும் தங்கமே. சந்தனம் பூசிய அங்கமே, சபரியில் திகழும் தங்கமே. உன் மந்திரத்தை நித்தம் சொல்லுவோம், மணிகண்டன் உன்னால் வம்பை வெல்லுவோம். உன் மந்திரத்தை நித்தம் சொல்லுவோம், மணிகண்டன் உன்னால் வம்பை வெல்லுவோம். சந்தனம் பூசிய அங்கமே, சபரியில் திகழும் தங்கமே. கந்தனின் தம்பி உனை அடைந்தோம் சரணாகதி. கந்தனின் தம்பி உனை அடைந்தோம் சரணாகதி. கலியுக வரதனே குவிந்திட வைப்பாய் நிதி. கலியுக வரதனே குவிந்திட வைப்பாய் நிதி. பந்தள வேந்தனே உன்னால் முதிரும் மதி. பந்தள வேந்தனே உன்னால் முதிரும் மதி. எமக்கு பரவசத்தை கூட்டும் உந்தன் பம்பாநதி. எமக்கு பரவசத்தை கூட்டும் உந்தன் பம்பாநதி. பந்தன் பம்பாநதி. சந்தனம் பூசிய அங்கமே, சபரியில் திகழும் தங்கமே. சுந்தரனே உனை போற்றுவோம், தீபச் சுடர்களை உன் முன் ஏற்றுவோம். சுந்தரனே உன்னை போற்றுவோம், தீபச் சுடர்களை உன் முன் ஏற்றுவோம். தந்திரம் அனைத்தையும் தூற்றுவோம், தர்ம சாஸ்தா உனக்கு பணியாற்றுவோம். தந்திரம் அனைத்தையும் தூற்றுவோம், தர்ம சாஸ்தா உனக்கு பணியாற்றுவோம். தர்ம சாஸ்தா உனக்கு பணியாற்றுவோம். சந்தனம் பூசிய அங்கமே, சபரியில் திகழும் தங்கமே. உன் மந்திரத்தை நித்தம் சொல்லுவோம், மணிகண்டன் உன்னால் வம்பை வெல்லுவோம். மணிகண்டன் உன்னால் வம்பை வெல்லுவோம். நன்றி, வணக்கம்.